அனைவருக்கும் வணக்கம். முதன்மையாக எனக்கு ஜோதிடம் கற்றுத்தந்த என் குருநாதர் அண்ணன் முருகேசன் அவர்களை வணங்கி பெருமிதம் கொள்கிறேன். இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒருவருக்கு சனி எந்த நிலையில் இருந்தால் மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தையும் மிகப்பெரிய யோகத்தையும் வழங்கி அந்த ஜாதகரை உயர்வான நிலையில் வைப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். பொதுவாகவே சனி அப்படின்னாலே எல்லாரும் பயந்துக்குவாங்க. ஆனால் சனி மாதிரி ஒரு நல்ல கோள் அந்த நவகிரகங்கள்லேயே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட அந்த சனியானவர் ஒருவர் ஜாதகத்தில் எந்த நிலையில் எப்படி அமர்ந்தால் உயர்ந்த யோகத்தை செய்வார் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி ஒரு உண்மையான ஒரு உதாரண ஜாதகம் மூலமாக பார்ப்போம். ஸ்க்ரீனில் இப்போ ஒரு ஜாதகம் வருது பாருங்கள். அந்த ஜாதகத்தில் அந்த ஜாதகர் பிறந்தது மிதுன லக்னம், ரிஷப ராசி, மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாரு. லக்னத்தில் கேது, மூணில் குரு, ஏழில் ராகு, எட்டில் சனி ஆட்சி, ஒன்பதில் செவ்வாய், பத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், சுக்கிரன் அங்கே உச்சம், பன்னெண்டில் சந்திரன் உச்சம். இந்த ஜாதகருக்கு தற்பொழுது தசாபுத்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா, குரு தசையில் சூரிய புத்தி நடைமுறையில் இருக்கிறது. சரி, இந்த ஜாதகர் ஒரு மருத்துவர். தற்பொழுது ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா குரு தசையில் சூரிய புத்தியில் வேலையால் மன அழுத்தம், தனக்கு தகுதி இல்லாத வேலை, தனக்கு விருப்பமில்லாத வேலை, வேலையால் மன அழுத்தம், இப்படிப்பட்ட நிலையில் இப்போ ஜாதகருக்கு தசாபுத்தி இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு ஏன் வந்து இந்த மாதிரியான கெடுபலன்கள் நடக்குது அப்படின்னு விளக்கமாக பார்க்கலாம். குரு பத்துக்குடைய ஜீவனாதிபதி தான். சிம்ம வீட்டில் தான் அமர்ந்திருக்கார், நட்பு வீட்டில் தான் இருக்கிறார், சூரியனோட பரிவர்த்தனையிலே இருக்கிறார். இருந்து ஏன் சூரிய புத்தியில் இவருக்கு வேலையில் வீழ்ச்சி, மன அழுத்தம், தனக்கு தகுதி இல்லாத வேலை எல்லாம் இருக்குது அப்படின்னு ஏன் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் நம்ம பார்ப்போம். பத்துக்குடைய ஜீவனாதிபதியான குருவுக்கு பத்தாம் வீட்டுக்கும், அதாவது குருவுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் சூரியனை ஆறுக்குடைய சத்ரு ரோக ருணாதிபதியாக வருவதும், அந்த சூரியனோடு குரு பரிவர்த்தனையில் இருந்து அந்த சூரியனோடு கூடப்பட்ட கோள்கள் யார்? சுக்கிரனும் புதனும். அந்த சுக்கிரன் யார்? அந்த மீன வீட்டுக்கே அஷ்டமாதிபதியாகவும் திருதிய அஷ்டமாதிபதியாக வர்றதும், அந்த புதனே வந்து பார்த்திங்கன்னா அந்த மீன வீட்டுக்கும் குருவுக்கும் மாரக பாதகாதிபதியாக வருவதும், அந்த பத்தாம் வீட்டுக்கும் குருவுக்கும் அந்த சூரியன் சுக்கிரன் புதன் என மூணு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஆறு எட்டு மாரகமாக அமைஞ்சு போச்சு. அது ஒரு பெரிய குற்றம். சரி, ஆனாலும் அந்த தசாநாதன் குருவுக்கு மற்றும் பத்தாம் பாவமான மீனத்துக்கும் முதல் தர ராஜ யோகாதிபதியான யார் வருவா? ரெண்டு ஒம்பது கூடைய செவ்வாய் வருவார். ஓகே, லக்னத்துக்கு அவர் ஆறு கூடையவர் தான், அப்படி நம்ம எடுக்கக்கூடாது. இந்த இடத்துல செவ்வாய் குருவை பார்க்கறது ரொம்ப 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 சிறப்பு. அதோட மட்டுமா, அந்த மீன வீட்டுக்கும் குருவுக்கும் நல்ல ஆதிபத்தியம் கொண்ட இன்னொரு கிரகம் யாருன்னா, அந்த மீன வீட்டுக்கும் குருவுக்கும் பஞ்சமாதிபதியாக யார் வருவார்னா அந்த சந்திரனே வருவார். அப்போ குருவுக்கு பத்தில் கேந்திரத்தில் உச்சபலத்தோடு நிற்பது அங்கே குருவுக்கு மிகப்பெரிய பலம். அந்த குருவும் செவ்வாயும் சந்திரனும் தங்களுக்குள்ள மறையாமல் கேந்திர குணத்தில் இருப்பது குருவுக்கு இரட்டிப்பு பலம். அப்போ அந்த யோகம் எல்லாம் அடுத்த புத்தியான சந்திர புத்தியிலிருந்து இந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல மாற்றமாக அமைந்து வேலை தொழில் அமைப்புக்கு எல்லாம் ஒரு நல்ல அடித்தளம் போட்டு கொடுத்துரும். இனிதான் இந்த காணொலியின் முக்கிய விஷயத்துக்குள்ளே வரப்போகிறேன். அடுத்து வரும் சனி தசையிலிருந்து ஜாதகருக்கு நிறைவான உயர்ந்த யோக பலன்களை எல்லாம் செய்ய போகிறார். அது எப்படி, என்ன காரணம்? லக்னப்படி சனி அஷ்டம பாக்கியாதிபதியாக கும்ப வீட்டில் ஆட்சி பெற்று மதி என்ற சந்திரனுக்கும் ஒன்பது பத்து என்னும் சொல்லும் தர்ம கர்மாதிபதியாக அமையப்பட்டிருப்பது எவ்வளவு பெரிய சிறப்பு. அடுத்ததாக இந்த ஜாதகத்துக்கு அடித்தளமும் நல்லா அமைஞ்சிருக்குது. காரணம், தனஸ்தானமான கடக வீட்டுக்கும் ஜீவனஸ்தானமான மீன வீட்டுக்கும் இந்த சந்திரன் குரு செவ்வாய் யோகர்களாக அமைஞ்சு ஒருவர் ஒருவர் தொடர்பு கொண்டு இருப்பது மிகப்பெரிய சிறப்பு. அடுத்த தசாநாதனாக வரப்போகும் சனிக்கும் இந்த சுக்கிரனும் புதனும் மூணில் நின்று அந்த சனியோட மூன்றாம் பார்வையில் இருப்பது சனிக்கு மிகப்பெரிய பலமாக அமையும். காரணம், ராசிக்கும் தனம் மற்றும் ஜீவனஸ்தானமான மிதுனம் மற்றும் கும்ப வீட்டுக்கும் இவர்களே ஒன்று அஞ்சு ஒம்போதாக வருவதும், லக்னப்படியும் அதாவது மிதுன லக்னத்துக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது அதிபதிகளாக வருவதும் நிச்சயம் சனி தசையில் உயர்ந்த அங்கத்தில் நிறைந்த யோகத்தையும் புகழ், சமூக அந்தஸ்து, பொருளாதார உயர்வுகளை எல்லாம் வாரி வழங்குவார். எந்த ஒரு ஜாதகத்துக்கும் பலன் கழிக்கும் பொழுது ஒவ்வொரு பாவத்தையும் தொட்டு தொட்டு அதற்கு சாதகம் எது, பாதகம் எது, மாரகம் எது என்று பார்த்தாதான் துல்லியமாக பலன் கணிக்க முடியும். அதை விட்டுட்டு சனி எட்டில் நிற்கிறாரு, சனி சுக்கிரனை பார்த்துட்டாரு, சனி ஒன்பதுல திரிகோணத்தில் இருக்கக்கூடாது, அப்படியெல்லாம் பலன் எடுத்தால் பலன் நிச்சயமாக வராது என்று சொல்லிக்கொண்டு அடுத்து வேற ஒரு உதாரண ஜாதகத்தோட வேற ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இது உங்கள் Mayilavan Jothidam.